காஞ்சிபுரம், சென்னை, வேலூர், விழுப்புரம், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த அ.இ.அ.தி.மு.க. நிர்வாகிகள் ஐந்து பேர் மறைவுக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், காஞ்சிபுரம் மத்திய மாவட்டம் மறைமலை நகர் நகர கழக துணைச் செயலாளர் திரு டி முருகன், தென்சென்னை தெற்கு மாவட்டம் வேளச்சேரி பகுதி மீனவர் பிரிவு இணைச் செயலாளர் திரு பி ராமதாஸ், வேலூர் கிழக்கு மாவட்டம் ராணிப்பேட்டை நகர ஜெ ஜெயலலிதா பேரவை பொருளாளர் திரு சி சம்பத்குமார் ஆகியோர் மரணமடைந்து விட்டனர் என்ற செய்தி கேட்டும், விழுப்புரம் வடக்கு மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றிய விவசாய பிரிவு பொருளாளரும் நந்திவாடி கிளைக்கழக செயலாளருமான திரு ஜி தன்ராஜ், தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் நகர பதினொன்றாவது வார்டு கழக செயலாளர் திரு ஜி எல் சையத் அகமது ஆகியோர் சாலை விபத்தில் அகால மரணமடைந்துவிட்டனர் என்ற செய்தி கேட்டும் வருத்தமுற்றதாக தெரிவித்துள்ளார். அன்பு சகோதரர்கள் திரு முருகன், திரு ராமதாஸ், திரு சம்பத்குமார், திரு தன்ராஜ், திரு சையத் அகமது ஆகியோரை இழந்து வாடும் அவர்களது குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் மரணமடைந்தோர்களது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார்.